நிகழ்வாக வளர்ந்து வரும் கவிஞர் திருவாளர் பிரதீபன் அவர்களை வாழ்த்தி இந்த செவ்வானம் நூல் தொடர்பாகவும் வாழ்த்துவதற்காக இங்கே இரு முதுபெரும் கலைஞர்கள் கவிஞர்கள் வந்து வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே திருகோணமலை மாவட்டத்தின் முது கலைஞர் கவிஞர் தாமரைத்தீவான் அவர்களை பிரதீபன் அவர்களுடைய வாழ்த்துரை வழங்க கவி மழையை பொழிய வருகை தருமாறு மிக அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
சூழ்கதி நீங்க சூழ்கதி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. ஈர்பத்து ஏழு இனிய பதிமூன்றில் ஈர்பத்து ஏழு இனிய பதிமூன்றில் ஓர் நூலாம் தீபன் உயர்வானம் ஓர் நூலாம் தீபன் உயர்வானம் பேர் பெற்று நன்று வருகை தர நல்வரவு கூறிடுவோம் என்றும் தமிழே எழும். அருந்தலைவர் நூலாளர் அவையை நிறைத்துள்ளோர் விருந்தாளர் உரையாளர் வேறுமுளோர் பெருங்கையர் பெருங்கையர் அனைவருக்கும் நல்வணக்கம், அனைவருக்கும் நல்வணக்கம். அழகான செவ்வானம் தன்னை கண்டு மகிழுவோம் தான். விளக்கேற்றி வரவேற்று விரும்பும் தமிழ் இசைத்து விளக்கும் தலைமை உரை விளம்பி விளக்கும் தலைமை உரை விளம்பி வளப்பத்தில் ஆழ்த்தும் நூல் வெளியீடும் வளப்பத்தில் ஆழ்த்தும் நூல் வெளியீடும் அறிமுகமும். பின் என்ன வாழ்த்துரையா கேட்டால் வரும். திருமலையின் பிரதீபன் தீட்டும் புதுக்கவி நூல் தருகின்ற ஐம்பதுமே தமிழாகும். திருமலையின் பிரதீபன் தீட்டும் புதுக்கவி நூல் தருகின்ற ஐம்பதுமே தமிழாகும். திருமறையின் கலாமன்றம் கல்லூரி கலைஞன் கவியாயின் எலாமோர் கலைதான் எழில்.
பெற்றார் பயில்வார், பெற்றார் பயில்வார், பெறாதார் பெறப் பார்ப்பார், கற்றார் களிப்பார் கவி கண்டு. பற்றுடனே ஓர் பாவை நாற்பத்தி ஒன்றினிலே பாருங்கள். பற்றுடனே ஓர் பாவை நாற்பத்தி ஒன்றினிலே பாருங்கள். சீர் யாவும் செம்மையாம் சீர். வந்ததற்கு ஒன்றிரண்டை வாங்கிக் கொண்டேகுங்கள். வந்ததற்கு ஒன்றிரண்டை வாங்கிக் கொண்டேகுங்கள். முந்துங்கள் பிந்தின் முடிந்திடலாம். முந்துங்கள் பிந்தின் முடிந்திடலாம். இந்த நூல் எளிதில் விளங்கிடலாம் என்றே நினைக்கின்றேன். பொழுதுமே நல்லபடி போகும். நூல் கட்டி இருந்தாலும் நூல் கற்றல் மிக நன்று. நூல் கட்டி இருந்தாலும் நூல் கற்றல் மிக நன்று. கோல் தீட்டு நூலே குறை தீர்க்கும். கோல் தீட்டு நூலே குறை தீர்க்கும். ஆள் போல அருகு போல் பிரதீபன் அற நூல்கள் தந்திடுக. பெறுவோம் தமிழ் பேர் பெறும். வணக்கம்.